Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி ரெண்டு விதமான நம்ம வந்து சிரப்பு ஜூஸ் வந்து செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே ஈஸி தாங்க. இது வந்து நம்ம எல்லாருமே வந்து செய்யலாம். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஜூஸ், அதாவது சிரப்பு வந்து செய்ய போகிறோம். beetroot டை வச்சு இன்றைக்கி வந்து சிரப்பு வந்து செய்ய போகிறோம், அயன் சிரப்பு. அது மட்டும் இல்லாமல் நம்ம திராட்சை பழத்தை வச்சு ஜூஸுமே வந்து செய்ய போகிறோம். இந்த சம்மருக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நான் beetroot வச்சு தான் இன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கேன் பாருங்கள். இதை எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். இதுக்கு என்னென்ன பொருள் வந்து தேவைப்படுதுன்றது நம்ம பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு நான் வந்து 1/4 கிலோ வந்து கருப்பு திராட்சை வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து திராட்சை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து அதிகமாக கூட எடுத்துக்கோங்க. நான் 1/4 கிலோ தான் எடுத்திருக்கேன். இப்போ நல்லா இதை தண்ணி ஊற்றி முழுகிற அளவுக்கு நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த திராட்சையில் வந்து நம்ம இந்த மாதிரி ஜூஸ் வந்து செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே இந்த சம்மருக்கு வந்து சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கலாங்க. நம்ம ஸ்டோர் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கலாம். நான் ஒரு வாரத்துக்கு தேவையான ஜூஸ் தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த beetroot டுமே நம்ம வந்து கழுவி எடுத்துடலாம். எப்போவுமே beetroot வந்து நம்ம முதல்ல வந்து கழுவிட்டு தான் நம்ம வந்து தோலை வந்து கட் பண்ணிவிட்டு தோலை வந்து எடுத்துகிட்டு கட் பண்ணிக்கணும். ரொம்பவே முக்கியமாக வந்து இதை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வந்து 2 ஃப்ரூட்ஸ் வெஜ்ஜுமே நான் வந்து வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் இருக்கிற அந்த திராட்சை எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம தனியாக எடுத்துக்கலாங்க. கண்டிப்பாக நீங்களுமே வந்து இந்த வெஜ்ஜு ஃப்ரூட்ஸில் வந்து ஜூஸ் வந்து போட்டு குடிச்சு பாருங்கள். இந்த சிரப்புமே நல்லாயிருக்கும். beetroot சிரப்பு பார்த்திங்கன்னா ரொம்பவே அயன் சத்து அதிகமாக இருக்குங்க. இப்போ வந்து நம்ம இந்த திராட்சையை வந்துட்டு நான் வந்து குக்கரில் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் கடையில் கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். நான் வந்து குக்கரில் வந்து இதை வந்து விசில் விட்டு எடுக்க போகிறேன். இப்போது இந்த திராட்சையில் வந்து நம்ம முழுகிற அளவுக்கு வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ தண்ணி சேர்த்துட்டு நம்ம வந்து இது வந்து இதில் கொஞ்சமாக வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் வந்து சால்ட் உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் சுவை வந்து டேஸ்ட்டாக கிடைக்கும். சர்க்கரை நம்ம போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் தூக்கலாக கிடைக்குங்க. அதனால் உப்பு வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ மூடி போட்டுட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி எடுக்கிறதுனால நம்மளோட திராட்சை பார்த்திங்க அப்படின்னா அப்படியே அந்த அளவுக்கு வந்து கரையும். நான் வந்து ஒரு 3/4 கப்பு அளவுக்கு வந்து சர்க்கரை எடுத்துக்கிட்டேன். 3/4 கப்பு அளவு சர்க்கரை கப்பு தாங்க அது. அதால் நான் வந்து 3/4 கப்பு வந்து சர்க்கரை எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து சுகர் வந்து அதிகமாக தேவைன்னா கூட எடுத்துக்கோங்க. உங்களோட சுகருக்கு ஏற்ற போல் நீங்கள் வந்து சர்க்கரையை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து சாஃப்டாக இருக்குன்னுட்டு. இதை தண்ணியை வடிச்சிட்டு கூட நீங்கள் மசிச்சுக்கோங்க, இல்லைனா அப்படியே கூட மசிச்சுக்கோங்க. நான் வந்து மேஷர் வச்சு இதை அப்படியே வந்து நல்லா மசிச்சு எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி நம்ம குக்கரில் வந்து சேர்த்துட்டு இதை நாம் இந்த மாதிரி செய்கிறதுனால பார்த்திங்கன்னா ரொம்பவே நைஸாக சாஃப்டாக அப்படியே கரைஞ்சி போயிருங்க. அதனால நான் வந்து குக்கரில் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் கடாயில் கூட எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா வந்து மேஷ் பண்ணி விட்டுட்டு நாம் வந்து நல்லா மேஷ் பண்ணி எடுத்தாச்சு பார்த்திங்களா. இப்போது இதை வந்து நம்ம திரும்பவுமே நம்ம வந்து கேஸில் வச்சு நல்லா இதை வந்து ஒரு அது வந்து கொஞ்சம் அந்த வழவழப்பு வர அளவுக்கு நம்ம வந்து கொதிக்க வச்சுக்கணும். அந்த சர்க்கரைலாம் நல்லா செட் ஆகிற அளவுக்கு. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம மேஷர்லேயே வச்சு நல்லா மசிச்சிட்டோம். கொஞ்சம் கூட அந்த திப்ப திப்ப இல்லை பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் குக்கரில் போட்டு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராகவே நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். நம்ம மசிக்கிறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதனால தான் நான் வந்து குக்கரில் வந்து எடுத்துக்கிட்டேங்க. இதை வந்து நம்ம ஒரு தடவை திரும்பவும் வந்துட்டு நல்லா வந்து இதை கொதிக்க வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுங்க. நல்லா அந்த சர்க்கரை பாகு வந்து நம்ம கையில் வந்து நல்லா பிசு பிசுன்னு ஒட்டணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து இதை கொதிக்க வச்சு எடுத்துக்கணுங்க. நம்ம அந்த மாதிரி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு வாரத்துக்கு கூட நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அதை வந்து ட்ரிங்க்ஸாக குடிக்கலாம். அதனால வந்து திரும்பவும் வந்து சர்க்கரைலாம் நல்லா அந்த ஜூஸோடு நல்லா வந்து மெல்ட்டாகி வரணும். இப்போ நல்லாவே பாருங்கள், அந்த பபுள்ஸ்லாம் அடங்கி நல்லா சூப்பராக வந்து நமக்கு ஜூஸ் வந்து கிடச்சிருச்சு. அப்படி நம்ம வந்து இதை ஃபில்டர் பண்ணி நம்ம ஆற வச்சுக்கணுங்க. ரொம்பவே ஹெல்த்தியாக சூப்பரான ட்ரிங்க்ஸ் வந்து நம்ம இந்த மாதிரி நான் வந்து இன்றைக்கி ஒரு வாரத்துக்கு தேவையான ஜூஸ் தான் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்களுமே வந்து ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ரெடி பண்ணி நீங்கள் கண்ணாடி பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு தேவைப்படப்போ வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இதோட டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா பக்காவாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து நைஸாக வந்து வந்திருக்கு பாருங்கள். நம்ம வந்து குக்கரில் வந்து வேக வைக்கிறதுனால இந்த மாதிரி நைஸாக இருக்கும். இப்போ நம்ம ஜூஸ் வந்து ஆற வச்சிடலாம். இப்போ 2 beetroot வந்து எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம எந்த அளவுக்கு வந்து பொடியை கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து பொடியை கட் பண்ணிக்கலாங்க. இப்போ கட் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு அப்படியே வந்து மிக்சிங் பவுலில் வந்துட்டு போட்டு நம்ம அடித்து எடுக்க போகிறோம். ரொம்பவே ஹெல்த்தியான சூப்பரான அயன் சிரப்பு தான் நம்ம வீட்டிலே வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. ரத்த சோகை உள்ளவங்க கண்டிப்பாக அந்த மாதிரி இந்த beetroot டை வந்து நம்ம இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம மிக்சிங் பவுல் வந்து சேர்த்துட்டு இப்போ பாருங்கள், இதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் நான் வந்து தண்ணி வந்து சேர்க்க போகிறேன். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு தான் தண்ணி வந்து சேர்க்குறேன். அதிகமாக வந்து சேர்க்கல. நம்ம வந்து ஒரு கிளாஸ் வந்து எனக்கு கரெக்டாக இருக்குது. ஒரு கிளாஸ் சேர்த்தோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து நல்ல திக்கான ஒரு ஜூஸ் வந்து கிடைக்குங்க. இப்போ நல்லா வந்து நல்லா ஃபைனாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டால் நைஸாக பாருங்கள். இதில் இருக்கிற ஜூஸை வந்து நம்ம தனியாக வந்து நம்ம வடித்து எடுத்துக்கலாம். இப்போது நம்ம அந்த ஜூஸை வந்து ஒரு ஃபில்ட்ரு வச்சு அதில் வந்து நல்லா அதில் ஜூஸ் தனியாக அந்த சக்கை தனியாக எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து குறைவான பொருளில் நம்ம வீட்டில் இருக்கிற விரித்து வச்சு சூப்பராகவே நம்ம வந்து நம்ம அயன் சிரப்பு வந்து ரெடி பண்ணிடலாங்க. ரொம்பவே ஹெல்த்திங்க. இப்போது நான் வந்து 3/4 கப்பு வந்து நாட்டு சக்கரை வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு சுகர் வந்து அதிகம் தேவை அப்படின்னா கூட எடுத்துக்கோங்க. ஆனால் beetroot டில் பார்த்தீங்கன்னா அதுலேயுமே வந்து இனிப்பு வந்து இருக்குது. அதனால நான் வந்து 3/4 கப்பு வந்து எடுத்துக்கிட்டேன். இது வந்து நல்லா மெல்ட் ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து சிம்மில் வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லாவே கரைஞ்சி வரும் இந்த நாட்டு சக்கரை. இப்போ நல்லா வந்து கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த சிரப்பு வந்து இதில் ஊற்ற போகிறோம். நம்ம நாட்டு சக்கரையுமே பார்த்திங்கன்னா நமக்கு அயன் உள்ளது தான். இதுவுமே வந்து ரொம்பவே ஹெல்த்தியான நாட்டு சக்கரைங்க. இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த beetroot ஜூஸை வந்துட்டு இந்த நாட்டு சர்க்கரையோட ஊற்றிட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து அந்த நாட்டு சர்க்கரை எல்லாமே வந்து மெல்ட் ஆயிரும்.
நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து நீங்கள் அந்த நாட்டு சக்கரை கூடயே இந்த வந்து ஜூஸை ஊற்றலாம் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. இல்லைங்க, நம்ம இந்த மாதிரி மெத்தடில் செய்கிறதுனால அந்த நாட்டு சக்கரை வந்து நல்லா வந்து அது மெல்ட் ஆகி அதோடய ஃப்ளேவர் வந்து ஒரு வித்தியாசமாக கிடைக்கும். நம்ம அந்த டானிக் குடிக்கிற மாதிரி அந்த ஃப்ளேவர் வந்து கிடைக்கும். அதனால் அந்த ஸ்டெப்பில் பண்ணிக்கிட்டேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த ஜூஸ் பாருங்கள். நான் வந்து ஒரு கிளாஸ் வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கிட்டேன். ஆனால் இதில் வந்து நமக்கு அந்த அயன் சிரப்பு வந்து எந்த அளவுக்கு கிடைச்சிருக்குன்றதை பாருங்கள். அதனால தான் நான் வந்து தண்ணி வந்து கம்மியாக எடுத்துக்கிட்டேன். நமக்கு அதிகமாக தண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்தளவுக்கு வந்து அதில் பெனிஃபிட் இருக்காது. அதனால் நான் வந்து ஒரு கிளாஸ் மட்டுமே தண்ணி எடுத்துக்கிட்டேன். அரை கிளாஸ் வந்து இதில் அயன் சிரப்பு வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. ரொம்பவே ஹெல்த்தியான சூப்பரான ஒரு அயன் சிரப்பு வந்து நம்ம வீட்டிலே வந்து பீட்ரூட்டில் ரெடி பண்ணிட்டோம். இப்போ அடுத்த ஜூஸ் வந்து நம்ம ஆற வச்சு வச்சுருந்தோம்ல, அதாவது திராட்சை, அந்த திராட்சை பழ ஜூஸ் பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு கப் வந்து எடுத்திருக்கேன் ஜூஸ் கப்பால். பாருங்கள், இதுவுமே நல்லா திக்காக சூப்பராக நமக்கு நல்லா ஆறி வந்துட்டு இதை அப்படியே வந்து நம்ம கண்ணாடி பாட்டிலில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு சாப்பிட்லாங்க. ரொம்பவே ஹெல்த்தியான சூப்பரான வெஜ்ஜி ஃப்ரூட்ஸை வச்சு இன்றைக்கி சூப்பரான ரெமடி வந்து செஞ்சிட்டோம். அதாவது நம்ம அயன் சிரப்பு நம்ம ஜூஸ் வந்து சூப்பராகவே ரெடி பண்ணிட்டோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாட்டில் வந்து நல்லா கழுவி வெயிலில் காய வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா சுடு தண்ணியில் போட்டு நல்லா வந்து கொதிக்கி விட்டு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் ஊற்றி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. சூப்பராக வந்து காலை டைமில் நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் இந்த சிரப்பு வந்து சாப்பிட்டுக்கிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம ஹீமோகுளோபின் வந்து ரொம்பவே இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது லோ பிபி உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த ரெமடி வந்து கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல் ஆகும். எனக்குமே வந்து லோ பிபி தான். நான் இந்த மாதிரி வந்து நானுமே வீட்டில் இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டு தாங்க சாப்பிட்றேன். ரத்த சோகை உள்ளவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட்டு வந்து ரொம்பவும் சூப்பராக இருக்குது. ஹெல்த்தியான ஒரு ஜூஸ், அதாவது சிரப்பு தாங்க செஞ்சுருக்கேன் இன்றைக்கி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்காக ஒரு டிப்ஸு சொல்ல போகிறேன். நம்ம எப்பவுமே வந்து வெண்டைக்காய் வாங்கிட்டு வந்து சமைக்கும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப வழவழப்பாக இருக்கும். சில பேருக்கு வந்து பிடிக்காது. அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வதக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம தயிர் வந்து ஒரு அரை கப்பு வந்து விட்டு வதக்கணும் அப்படின்னா டேஸ்ட்டும் வந்து கூடுதலாக இருக்கும். நம்மளோட வழவழப்பு தன்மை கொஞ்சம் கூட இருக்காதுங்க. ரொம்பவே ஹெல்த்தியான வெண்டைக்காய் வந்து ஈஸியாக வந்து செஞ்சு சாப்பிட்டுடலாங்க. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போது இந்த வெண்டைக்காய் வந்து அதிகமாக எடுத்துக்கிறதுனால நம்மளோட பிரெயினுக்கு வந்து ரொம்பவே நல்லது. அதனால் தினந்தோறும் வந்து வெண்டைக்காய் எடுத்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி வந்து ஹெல்த்தியான டானிக் வந்து ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 மணி அளவு தான் நான் எடுத்திருக்கேன். இதை நம்ம இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு லெமன் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த திராட்சை ஜூஸை வந்துட்டு இந்த கப்பில் வந்து சேர்த்துக்கலாங்க. இது வந்து நம்ம ஐஸ் க்யூப் சேர்த்துருக்கிறதுனால நம்ம கரைஞ்சி வரும். அதனால நம்ம வந்து தண்ணி வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம். அதிகமாக வந்து தண்ணி சேர்க்க தேவையில்லை. நம்ம வந்து சர்க்கரை வந்து போட்டிருக்கிறதுனால கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்த்துட்டிங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா வந்து சுகர் வந்து சேர்க்க வேண்டியதாக இருக்கும். இப்போது நம்ம வந்து ஐஸ் க்யூபு, அதாவது நம்ம லெமன் வந்து சேர்த்துருக்கோம். ரொம்பவே சூப்பரான ஹெல்த்தியான நம்ம ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இந்த திராட்சை ஜூஸில் வந்து கொஞ்சமாக லெமன் வந்து பிழிஞ்சு விட்டு அதிலே கொதிக்க வச்சுக்கிட்டீங்கன்னா கூட ரொம்ப ஒரு மாதத்துக்கு கூட நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுன்னு சாப்பிட்லாம். அதோட டேஸ்ட்டுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நம்மளோட beetroot juice பார்த்திங்கன்னா ரொம்பவே திக்காக ரெடி ஆயிடுச்சு. இந்த சிரப் வந்து நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் ஒரு நாளைக்கு வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். கண்டிப்பாக அந்த ஜூஸ் வந்து நீங்களுமே வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட்டு இதோட பெனிஃபிட் எப்படி இருக்குன்றதையும் கமெண்ட்டில் வந்து மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணாத விட்டுறாதீங்க, இதை ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளோட சேனலுமே தொடர்ந்து பாருங்கள், ஃபுல்லாக வீடியோ வந்து பாருங்கள். நிறையவே வந்து நிறைய ரெசிபி வந்து கொடுத்துருக்கேன். உங்களுக்காக இன்னும் என்னென்ன வேணும் அப்படின்றத கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நிறைய பேர் வந்து நிறைய கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, நல்லாவே பண்ணுறீங்க சிஸ்டர்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப thank you so much friends. இந்த ஃப்ரூட்ஸ் வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய்.